அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இன்னைக்கு காலையிலேயே கொஞ்சம் கிளைமேட்டு ஒரு மாதிரி மோசமாக இருந்துச்சு. மழை வரும்ன்ட்டு எல்லாம் எதிர்பார்த்தோம், மழை வரலை, அப்படியே ஓடி போயிடுச்சு. ஆனால் கொஞ்சம் இதாக தான் இருக்குது, டல்லாக தான் இருக்குது இன்னைக்கு. ஸோ சரி திறந்து விட்டுலாம். நீங்கள் வா, இங்கே யாருங்க? வா வா வா, பெரியவங்களா வாங்கடா டேய். ம் வா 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 வா. ஸோ இவருக்கெல்லாம் இந்த கிளைமேட் இதுதான் புதுசு. இதுக்கு இந்த இதுக்கு அந்த புது கோழிக்கு எல்லாத்துக்குமே இந்த கிளைமேட் இதுதான் இப்போ தான் புதுசு. கோழி குஞ்சுங்களுக்கு இதுதான் புதுசு இந்த கிளைமேட்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த கிளைமேட்டு இது பண்ணியிருக்க மாட்டாங்க. அதே அந்த வார்த்தை அப்படியே உட்காந்துருக்கு ஒரு மாதிரி. சரி வா உள்ள வா. சேவை எதுவும் குத்தி போட்டுச்சா? யாரும் எங்கேயும் முட்டை போட்டிருக்காங்களா? நோ முட்டைஸ். அது இந்த கூண்டுக்குள்ளே உட்காந்துருந்துச்சு, என்னன்னு பார்க்கணும். ஏன் அது ஒரு மாதிரி இருக்குது? நல்லா தானே இருந்துச்சு. நொண்டுது என்ன கால் நொண்டுது. இந்த இங்கே ஒருத்தன் முட்டை போட்டு வச்சிருக்கா. ஏன் அடி எதுவும் போட்டிருக்கா என்னன்னு தெரியல. ஏன் நொண்டுது? நல்லா தானே இருந்துச்சு நேற்று சாயங்காலம் அடிக்கிறப்ப. இது என்ன எல்லாம் புதுசாக இருக்க மாதிரி இருக்குது. அதே முட்டை தானே? ஆமாம், அதே முட்டை தான் இருக்குது. அல்லாஹ் அக்பர் கபீரா. வேற இன்னைக்கு வாத்து முட்டை போடல. அது வெளியே போச்சுன்னா தான் இது ரெண்டும் வெளில போகும், இல்லாட்டி வெளில போகாது.
அது ஏன் அப்படி ஒரு மாதிரி கால் நொண்டுதுன்னு தெரியல, ஏதோ அடிபட்டிருக்கு, பிடிக்கவும் முடியாது, அதுதான் தலைவலி. மூணு பேரும் ரொம்ப நேரமாக ஆளை காணோம்னு தேடிட்டு இருந்தா எங்கே இருக்காங்க பார்த்தீங்களா? எங்கே வந்து உட்காந்துருக்கானுங்க. தோரா கொஞ்சம் பழகுனதும் நல்லா ஊரை சுற்ற ஆரம்பிச்சிட்டான். டேய் வா, நல்லா கூட்டிக்கிட்டு மூணு பேரும் எங்கெங்கேயும் சுற்றுறாங்க பார்த்தியா? வா போ போ, ஓடு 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 ஓடு. ஏய் உள்ளே போடா, உள்ள உள்ளார போகாத, போ. ஏய் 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 போச்சுடா, உள்ளே போயிட்டாங்க. ஏய் வாடா, வெளில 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 வா. நல்லா இதுக்குள்ளே போய் போய் ஓடு ஓடு ஓடு. ஐயா என்னது, போ ஓடு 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 வெளியா. ஐயா ரா வர வர ராவடி பண்ண ஆரம்பிச்சிருச்சு. போடா போடா போடா, கீழே போடா, போ. எங்கே இருக்கான்? இத்தனை வந்தான் இப்போ, அதுக்குள்ளே எங்கே போனான்? அடிங்க ஏ நேரம் மாதிரி கடைக்கு போகணும் நான். வெளில வந்தாங்களா? ஆட்டி ஓடு. எங்கே இங்கிட்டு வந்துட்டானுங்களா? ஐயா முதல்ல துரத்திட்டு வரேன் போரு. ஆ இங்கே இவனுங்க ரெண்டு பேர் தான் வந்திருக்காங்க. அவ்வளோ காணா, இந்தா பின்னாடியே வர பாரு. ஓடு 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 ஓ போ. இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சார். அப்படியே ஊரை சுற்ற ஆரம்பிச்சிட்டாரு ஜோடிகளை கூட்டிகிட்டு. ஓடு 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 ஓடு, போ உள்ள போ. அவங்களாம் கூட வந்துட்டாங்க. அதை பார், நொண்டிக்கிட்டு கூட வந்துட்டாங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
வா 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 வா, ஓடு ஓடு ஓடு, போங்க உள்ள போங்க. ஆமாடி, ஓடு ஓடு ஓடு, உள்ள போ உள்ள போ உள்ள போ போ உள்ள போ. எங்க அவன்? அதுக்கு மூவேந்தர்கள். ஏய் வாடி, வா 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 வா, போ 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 போ. டைம் ஆகுது எனக்கு, சீக்கிரம் போங்க. டேய் போடா உள்ள, போ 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 போ, ஓடு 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 ஓடு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஏய் நீ எங்கடா போற? வாடா, டைம் ஆகுதுடா எனக்கு, கடைக்கு போகணும்டா. எல்லாம் உள்ளார வந்துட்டாங்க. இது குஞ்சு பொரிக்குமா பொரிக்காதா என்னன்னு தெரியல, அதுவும் என்னன்ட்டு தெரியல. இப்போ இது வடை உட்காந்தாதான் அடுத்து நம்மளுக்கு ஒரு பேட்ச் இறங்கணும், இல்லாட்டி அது வரைக்கும் பேட்ச் கிடைக்காது.